DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் உடல் எடை, உடல் பருமனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிய மருந்து எல்லா சித்த மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வயதுக்கு மீறிய உடல் வளர்ச்சி இருக்கும், உடல் எடை இருக்கும், உடல் பருமனும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சின்ன வயசில் ஒன்றும் தெரியாது. 40 வயது 50 வயது வரும் பொழுது மூட்டு வலி பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை, அதே போல் நடந்தால் மூச்சு வாங்கிறது, மாடிப்படி ஏற முடியாமல் கஷ்டப்படுறது, இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், இப்படி பல்வேறு நோய்கள் தொடர்ச்சியாக இந்த உடல் பருமனால் ஏற்படக்கூடும். இதை ஆரம்பத்திலேயே நம்ம என்ன பண்ணணும், உணவு மூலமாக உடற்பயிற்சி மூலமாக நம்ம கட்டுப்படுத்தணும். அப்போ கட்டுப்படுத்த தவறும் பொழுது என்னாகும், கண்டிப்பாக 40-50 வயதை நம்ம நெருங்கும் பொழுது பல்வேறு நோய்களால் நம்ம என்ன பண்ணுவோம், பாதிக்கப்படுவோம். அதற்குத்தான் சித்த மருத்துவத்தில் எளிய மருந்துகள், இப்போ 20 வயசில் இருக்குது, 30 வயசில் இருக்குது அப்படின்னு சொன்னால் சித்த மருந்துகளை மருத்துவர் ஆலோசனையோடு நம்ம பயன்படுத்தும் பொழுது பக்க விளைவு இல்லாமல் அந்த நோயை முழுமையாக நம்ம முழுமையாக குணப்படுத்த முடியும். டெம்பரவரியாக கிடையாது, முழுமையாக நம்ம குணப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு எளிய மருந்து தான் நவக குகுலு அப்படிம்பாங்க. என்ன மருந்து அப்படின்னா கடுக்காய், தாண்டிக்காய் இந்த ரெண்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, கொடிவேலி வேர், கோரைக்கிழங்கு, வாயு விடங்கம், இந்த மூலப்பொருட்கள் சேர்ந்த நவக குக்குழு மாத்திரையை சித்த மருந்து கடைகளில் வாங்கி உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, உடல் பருமன் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க, அதே போல் இரத்த கொழுப்பு இருக்கிறவங்க, இரத்த கொதிப்பு ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே இந்த நவக குக்குழு மாத்திரையை சித்த மருந்து கடைகளில் வாங்கி காலையில் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஆங்கில மருந்து ஏதாவது எடுத்துகிட்டு இருப்பீங்க, சுகருக்கு எடுத்தாலும் சரி, அல்லது பிளட் ப்ரெஷருக்கு எடுத்தாலும் சரி, அல்லது தைராய்டுக்கு எடுத்தாலும் சித்த மருத்துவர் ஆலோசனையோடு இந்த நவக குகுலு மாத்திரையும் நீங்கள் வாங்கி காலை 2 இரவு 2 ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதை மிக மிக முக்கியம். இதை நாம் கடைபிடிக்கணும். நொறுக்கு தீனி சாப்பிட்றது, எந்த உடல் உழைப்பும் இல்லாமல் உடல் இயக்கம் இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிறது, இதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அல்லது யோகாசன பயிற்சிகள் நிறைய இருக்குது. அந்த யோகாசன பயிற்சிகளையும் நீங்கள் முறையாக கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த உடல் பருமன் படிப்படியாக குறையும். இதோட பார்த்தீங்கன்னா திரிபலா சூரணம் நீங்களே தயாரிக்கலாம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் வாங்குங்க. கொட்டைகளை நீக்கிடுங்க. அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து தனித்தனியாக அரைச்சி மூன்றையும் ஒரே அளவு எடுத்து என்ன பண்ணுங்க, ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு காலையில் ஒரு டீஸ்பூன், இரவு ஒரு டீஸ்பூன் ஆகாரத்திற்கு பிறகு, காலையில் சாப்பிட்ட பிறகு, இரவு சாப்பிட்டு படுக்கும் பொழுது தொடர்ந்து அந்த திரிபலாவை சாப்பிட்லாம். அடுத்தது திரிகடுகு சூரணம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றும் சேர்ந்த திரிகடுகு சூரணம். இதுவும் ஒரே அளவு தான். சுக்கு ஒரே அளவு, மிளகு ஒரே அளவு, திப்பிலி ஒரே அளவு. தனித்தனியாக என்ன பண்ணணும், சுத்தப்படுத்தி அரைச்சி மூன்று அரைச்ச பிறகு ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு காலையில் 2 கிராம், இரவு 2 கிராம் ஆகாரத்திற்கு பிறகு அதை தேனில் சாப்பிடணும். இந்த மூணில் ஏதாவது ஒரு மருந்தை மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் பயன்படுத்தி அது கூட கொள்ளு கஞ்சி, கொள்ளு ரசம், கொள்ளு துவையல் இதை வந்து வாரத்தில் 3 நாட்கள் நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக உடல் எடை, உடல் பருமன், இரத்த கொழுப்பு, இரத்த கொதிப்பு இதெல்லாமே படிப்படியாக குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.